மட்டுமல்லாது உலக புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடந்தேறிய பாலியல் வன்கொடுமையை செய்த நபர் பாலியல் வன்கொடுமை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு போன் வருகிறது. அதுல அந்த நபர் வந்து சார் சார் என்று பேசுகிறார். யார் அந்த சார் என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கழக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கழக பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்களின் ஆணைக்கிணங்க நேற்று நடைபெற்ற சோளிங்கரில் நடைபெற்ற ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை இந்த காவல்துறை ஏவல் துறை என்று தெரியவில்லை, காவல்துறை கைது செய்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்த கைதை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை கைது செய்ய கைது செய்த காவல்துறையை கண்டித்தும் இந்த கையால் ஆகாத தமிழக அரசை கண்டித்தும் இன்று பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற சூழல் நிலை நிலவி கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு நீதி வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், மாணவர்களுக்கும் நீதி வேண்டும், பாதுகாப்பு என்ற அடிப்படையிலே இன்று நகரமன்ற அரக்கோணம் நகராட்சி நகரமன்ற கூட்டம் இன்று நடைபெற்றது. அந்த நகரமன்ற கூட்டத்திலே நாங்கள் எங்களை கண்டன எதிர்ப்பை தெரிவித்து யார் அந்த சார் என்று கண்டுபிடிக்க வேண்டும், எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை கைது செய்த காவல்துறையை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலக புகழ்பெற்ற tamilnadu அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை செய்த அந்த கொடூரனை கைது செய்து கைது செய்த போது அவனுடைய போனிலிருந்து எடுக்கப்பட்ட இதுவில் அந்த இன்னொரு சார் யார் என்ற இதை கழக பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் இதை கேள்வி கேட்டதற்கு சரியான பதில் கூறாமல் அதுபோல் ஒருவர் கிடையாது என்று இவர்கள் கூறிக்கொண்டே இருக்கிறார்களோ தவிர அந்த சார் யார் என்று கண்டிப்பாக அது இருக்கிறார்கள் ஒருவர், அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று மக்களுக்கும் பொதுமக்கள் வெளியில் தெரியப்படுத்தவும் காவல்துறை அனைவருக்கும் புகார் கொடுத்தும் இதுவரைக்கும் நடவடிக்கை எதுவும் எடுக்காததனால் போராட்டத்தில் இறங்கியுள்ள edapadiyar ஆணையிட்டு அனைத்து மாவட்டங்களிலும் tamilnadu இல் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் போராட்டங்களை அறிவித்து போராட்டங்களை நடத்த விடாமல் காவல்துறையினர் அடக்குமுறையில் கைது செய்கிறார்கள். கைது செய்து இல்லாமல் கைது செய்ய வேண்டியவர்களை கைது செய்யவில்லை. அறவழியில் மக்களில் நலனுக்காக போராடி பெண்கள் நலனுக்காக போராடுகிற ம எங்கள் அதிமுக நிர்வாகிகளை கைது செய்கிறார்கள். நேற்று நடைபெற்ற ராணிப்பேட்டை நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் எங்களது அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை கைது செய்து வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். கைது செய்தவுடன் கூட உடன் இருந்த அனைவரையும் கைது செய்து கைது செய்தனர். கைது செய்து இல்லாமல் இன்று எங்களுக்கு நகர அரக்கோணம் நகராட்சியில் சாதாரண கூட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற அந்த கூட்டத்தில் கூட்டத்தில் நாங்கள் யார் அந்த சார் என்று வலியுறுத்தினோம். அதற்கு சரியான விளக்கத்தை அளிக்காத நகரமன்றத்தை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.